கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது இந்த இரவு ஜெப வேளையிலே, இந்த இரவு நீங்கள் தூங்கப் போகும் முன்பாக தியானிப்பதற்கு ஜெபிப்பதற்கு ஒரு அற்புதமான சங்கீத பகுதியை எடுத்துக் கொள்ளுகிறோம். சங்கீதம் 46 நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள். சங்கீதக்காரன் இங்கே ஒரு அற்புதமான காரியத்தை தேவனுடைய ஞானத்தின்படியே, தேவ ஆவியினுடைய நடத்துதலின்படியே நமக்கு அறிவிக்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது. ஐயா, நமக்கு எதிராய் நாம் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள், நாம் சந்திக்க வேண்டிய சவால்கள், நாம் கர்த்தர் நமக்கென்று வைத்து வைத்திருக்கிற மகிமையான காரியங்களை, மகிமையான ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பதற்கு முன்பாக நமக்கு இருக்கிற எத்தனையோ சவால்களும் எதிர்ப்புகளும் எத்தனையோ விதமான பிரச்சனைகளும் இருக்கிறது. ஐயா, நாம் அடைய வேண்டிய வெற்றியை, நாம் அடைய வேண்டிய மேன்மையை அடைவதற்கு முன்பாக எத்தனையோ வழிகளிலே சத்துருவானவன் உங்களையும் என்னையும் கூட என்ன செய்யலாம், பல்வேறு வழிகளிலே தொல்லை கஷ்டங்கள் கொடுக்கலாம், போராடலாம். ஆவிக்குரிய யுத்தத்தில் இருக்கிற பிசாசுக்கும் இருளின் ராஜ்யத்திற்கும் ஒளியின் ராஜ்யத்திற்கும் இருக்கிற கொடுமையான ஒரு யுத்தத்திற்கு மத்தியில நீங்களும் நானும் அகப்பட்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை எப்பொழுது அழிக்கலாம், எங்கே அழிக்கலாம், எப்படி எந்த இடத்திலே நாசமாக்கலாம் என்று ஆவிக்குரிய பிள்ளைகளை, கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை அழிப்பதற்கு சத்துரு சிங்கம் போல் சுற்றி திரிந்து வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இன்னும் சத்துரு தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் இருக்கிறது. ஐயா, நம்மை அழிப்பதற்கோ அல்லது அவருக்கோ கொஞ்ச காலம் எதற்கோ இருக்கிறது, அதற்குள்ளாக ஜனங்களை அழித்து விட வேண்டும், திருட வேண்டும், அழிக்க வேண்டும், கொல்லை வேண்டும் என்று அவர் வானத்தில் இருந்து மின்னலை போல சிலர் மீது, சில குடும்பங்களின் மீது விழ முடியும். ஆக நமக்கு விரோதமான ஒரு பயங்கரமான யுத்தம் இருக்கிறது. நமக்கு விரோதமான ஒரு சதிகளும் சூனியங்களும் இருக்கிறது. நமக்கு விரோதமாக செய்யப்படுகிற பல்வேறு மந்திரங்களும் சூனியங்களும் இருக்கிறது. அதிலே மாற்றமே இல்லை. நம்மை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் நமக்கு விரோதமாக ஒரு பொல்லாத சத்துரு இருக்கிறான். சத்துருவின் கூட்டமும் இருக்கிறது. அதே சமயத்திலே உங்களையும் என்னை காப்பதற்கு அற்புதமான தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது, அவருடைய வல்லமை இருக்கிறது, அவருடைய மகிமை இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனா இதுல நம்ம என்ன, இந்த இடைக்கட்டு, இந்த இடைத்தட்டுல நம்ம என்ன செய்யலாம்? ஐயா, நாம் என்ன செய்து இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுபட்டு வெற்றியை, மகிமையை, மேன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்? நமக்கென்று கர்த்தர் வைத்து வைத்திருக்கிற, நம்முடைய குடும்பங்கள், பிள்ளைகளுக்கென்று வைத்து வைத்திருக்கிற மேன்மைகளை, மகிமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் இந்த சங்கீதத்தில் அற்புதமாய் விளக்குகிறார். பாருங்க, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஓ அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்றாரு, அங்கும் இங்கும் ஓடாதிருங்கள். ஐயா, அழுது புலம்பாதிருங்கள், அல்லது அழுது கரையாதிருங்கள், தாறுமாறாய் பேசாதிருங்கள்.
நெகட்டிவான எதிர்மறையான காரியங்களை பேசி சாபங்களையும் உபத்திரவங்களையும் சிக்கல்களையும் பேசி அதில் அகப்பட்டுக் கொள்ளாதிருங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஓ மைட்டி காட், இவை எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர், உங்களை நடத்த, பாதுகாக்க, உங்கள் எதிரிகளோடு யுத்தம் செய்ய, வழக்காட, எல்லாவற்றிலும் உங்களுக்கு உதவியாய் துணையாய் தேற்றரவாய் இருந்து உங்களை பாதுகாக்கிறவர் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஓ மைட்டி காட். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நம்முடைய கர்த்தர் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பார். ஐயா, உங்களுக்கும் மாத்திரமல்ல, உங்கள் கூட்டங்கள் குடும்பங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மேலாக உயர்ந்திருக்கிறவர் அவரே. நன்றாக கடிந்து கொள்ளுங்கள், பூமியிலே அவர்தான் உயர்ந்திருக்கிறவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ராஜனும் அவருக்கு தெரியாம இந்த உலகத்தில் எந்த காரியமும் செய்ய முடியாது. அவரே ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். ஐயா, என் அன்பு தேவ பிள்ளைகளே, ராஜாக்களின் சுவாசம் நம்முடைய தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஐயா, ராஜாக்களுடைய நடைகள் எல்லாம் என் தேவனுடைய கரத்திலே நீர்க்கால்களைப் போல இருக்கிறது. அவர் அதை தனக்கு பிரியமானபடி சித்தமானபடி திருப்புகிறார் என்று பார்க்கிறோம். உங்களை அழிக்க, கெடுக்க, அல்லது உங்களுக்கு நன்மையை தர வேண்டியவன், அல்லது உங்களுக்கு நல்ல ப்ராஜெக்டுகளை, உங்களுக்கு நல்ல வழிவாசல்களை திறக்க வேண்டிய எல்லாருடைய சுவாசங்களும் உங்களுடைய தகப்பனுடைய கையிலே இருக்கிறது. எல்லாருடைய ஆளுகையும் இயேசு கிறிஸ்துவின் நம்முடைய ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. ஒருவனும் அவர் அனுமதிக்கல நான் சுவாசிக்க கூட முடியாது. ஒருவனும் எந்த ராஜனும் இவர் அனுமதிக்காவிட்டால் ஒரு நாள் படுத்து அடுத்த நாள் காலையில எழும்ப முடியாது என்பதை மறந்து விடாதீர்கள். ஆதலினால் நீங்கள் அமர்ந்திருங்கள், பொறுமையாக இருங்கள், யுத்தம் கர்த்தருடையது என்று நம்புங்கள். ஓ குளோரி, ஹல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது. எந்த யுத்தயா? உங்களுக்கு விரோதமாய் எந்த பிரச்சனை வேணுமானாலும் வரலாம், எத்தனை ஆபத்துகள் உபத்திரவங்கள் வேண்டுமானாலும் வரலாம். எல்லாவற்றிலும் அந்த எல்லா யுத்தங்களும் கர்த்தருடையது. அவரே யுத்தத்தில் வல்லவர். சேனைகளின் கர்த்தர், இராணுவங்களின் தேவன் என்பது அவருடைய நாமம். அருமையான தேவ பிள்ளைகளே, மோசே சொன்னது போல இன்று நாமும் சொல்லிக்கொள்ள முடியும், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஓ குளோரி. எத்தனை அற்புதமான காரியம் பாருங்கள். அடுத்த வசனத்திலே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஐயா, இப்படிப்பட்ட அற்புதங்களின் ஆண்டவர் சேனைகளின் கர்த்தர் நம்மோடே இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்களிலும் அவரே நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அப்படி ஒரு தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையும் இருக்கிறார். இப்படியாக அந்த சங்கீதம் ஆரம்பமாகிறது. தேவன் நமக்கு அடைக்கலமும், ஐயா நமக்கு எந்த சூழ்நிலையிலும், சில வேளைகளில் நான் எங்க போவேன், யாரிடம் போவேன், யார்கிட்ட போய் என்னுடைய உபத்திரவங்களை, என்னுடைய கண்ணீரை, ஐயா நான் படுகிற பாடுகளை யாரிடம் போய் சொல்லுவேன், யாரிடம் போய் நான் அடைக்கலமாய் தங்குவேன், நான் எங்க போய் தங்க முடியும், யார்கிட்ட போய் அடைக்கலமாய் என்னுடைய காரியங்களை சொல்ல முடியும், எனக்கு அதற்கு வழியே இல்லை என்று யாரோ என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அனுகூலமான துணை யாருமே இல்லையே இந்த உலகத்திலே என்று நீங்கள் சொல்லலாமோ? உங்கள் ஆபத்துகளிலே, சிக்கல்களிலே, மன வருத்தங்களிலே, கடனிலும் கண்ணீரிலும் கஷ்டத்திலும் அகப்பட்டிருக்கிற உங்களுக்கு அப்படி ஒரு அனுகூலமான துணையே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனே நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். ஆகையால் என்னையா செய்திருவீங்க, எவ்வளவு பாடுகள் இருக்கிறீங்க. நீங்க சொல்லணும், பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், ஐ குளோரி. ஆகையால் இந்த பூமியே என் குடும்பம் மாத்திரமல்ல, என் சூழ்நிலைகள் மாத்திரமல்ல, என் பிசினஸ் என் ஊழியம் மாத்திரமல்ல, ஆகையால் இந்த பூமியே நிலை மாறினாலும், ஐயா நான் நம்பி இருந்த மலைகள் எல்லாம் மலை போன்று நம்பி இருந்தவைகள் எல்லாம் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், அதனால் ஜனங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள், நான் நம்பி இருந்த பர்வதங்கள் எல்லாம் அதிர்ந்து போனாலும் நாம் பயப்படோம். அன்பு சகோதர சகோதரிகளை, வாயை திறந்து சொல்லுங்கள், நாம் பயப்படோம். என்ன நடந்தா என்னையா, நாம் பயப்படோம். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் ஐயா ஒரு நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள். நமக்கென்று ஒரு நதி உண்டு. அது தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து நமக்காக அனுப்பப்படுகிற பரிசுத்த ஆவியானவர். வல்லமையின் மகிமையின் ஆவியானவர், சுட்டெரிப்பின் ஆவியானவர். ஓ மைட்டி காட், நமக்கு ஒரு நதி உண்டு. அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். சங்கடமும் கவலையும் தவிப்பும் சஞ்சலமும் ஓடி போகும். ஐயா, இது உங்களை சந்தோஷிப்பிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, மாற்றமே இல்லை. ஏன்னா தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஓ குளோரி, எத்தனை அற்புதமான காரியம் பாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார். ஐயா, நீங்கள் உபத்திரவத்தில் இருக்கிறீர்களா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுகிறவர்கள். இன்று வருத்தத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிறீர்களா? நீங்கள் மகிழ்ச்சியாய் மகிழ்ந்து கூத்தாடுவீர்கள். காலம் வருகிறது. நீங்கள் எத்தனையோ துன்பங்களும் உபத்திரவங்களிலும் ஆபத்துகளிலும் இருக்கிறீர்களா? உங்களுக்கென்று ஒரு மகிமையான நேரம் கர்த்தரே உங்களுக்கு யுத்தம் பண்ணும் பொழுது வருகிறது. மாற்றம் வரும், காரியங்கள் மாறுதலாய் முடியும். பிசாசும் பிசாசின் கூட்டமும் நடந்து நினைக்கிறது போல காரியம் ஒன்றும் நடப்பதில்லை இந்த உலகத்திலே. என் தேவன் என்ன நினைக்கிறாரோ அதுதான் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும்.
ஜாதிகள் கொந்தளித்து, ஜாதிகளும் ஜனங்களும் உங்களோடு இருக்கிறவர்களும் ஒருவேளை கொந்தளித்து ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. உங்களுக்கு விரோதமா இந்த பூமி முழுவதுமே எழும்பி நின்னாலும் அவைகளும் கூட உருகி போகும் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, பூமியிலே பால்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கையை வந்து பாருங்க, பாருங்கம்மா. வருத்தப்படாதுங்க, வேதனைப்படாதுங்க. ஒவ்வொரு அநீதி செய்தவர்களுக்கும் எப்படி அநீதி நடக்கிறது, துன்மார்க்கர்கள் எப்படி சங்கரிக்கப்படுகிறார்கள், ஐயா அநியாயமாய் நடக்கிறவர்கள் எப்படி வீம்பிலும் வம்பிலும் சிக்கலிலும் அகப்பட்டுக் கொள்ளுகிறார்கள் என்று பாருங்கள். பூமியிலே பால்கடிப்புகளை நடப்பிக்கிறவரும் கர்த்தரே, அவருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். ஏன்னா துன்மார்க்கர்களுக்கு சரி கட்டப்படும் பொழுது பால்கடிப்புகள் நடக்கும், அநியாயங்கள் நடக்கும், அக்கிரமங்கள் நடக்கும். ஓ மைட்டி காட். ஆனால் நம்முடைய கர்த்தரோ அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். என்னையா வில்லு அம்பு ஈட்டிங்கிறீங்களே, யுத்தங்கிறீங்களே, எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்றீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக விரோதமாய் எழும்புகிற யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரும் அவரே. உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிரயாணங்களிலே, உங்கள் ஊழியங்களிலே, உங்கள் கையின் பிரயாசங்களிலே, எல்லா இடங்களிலும் யுத்தங்களை, உங்களுக்கு விரோதமான யுத்தங்களை ஓய பண்ணுவார். வில்லை ஒடிப்பார். உங்களுக்கு விரோதமாய் ஓங்கி வருகிற வில்லுகளை எல்லாம் உடைக்கிறவரும், ஈட்டியை முறிக்கிறவரும், ரதங்களை உங்களுக்கு விரோதமாய் வருகிற ரத கூட்டம் போல் இரைச்சலோடு வருகிற எல்லா சத்துரு சேனைகளையும், எல்லா சத்துருவின் அடியாட்களையும், அவருடைய வல்லமைகளையும் ரதங்களையும் நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அதற்கு பிறகுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து, கர்த்தர் சொல்றாரு, இதையெல்லாம் செய்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் நான், ஆனால் நீங்களோ அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், நீங்களும் உயர்ந்திருப்பீர்கள். பூமியிலே உயர்ந்திருப்பேன், நீங்களும் உயர்ந்திருப்பீர்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு அடைக்கலமானவர். இந்த நாசியில் சுவாசமுள்ள மனிதர் கூட்டங்கள் உங்களுக்கு விரோதமாய் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நிச்சயமாக மனதிலே கொள்ளுங்கள். அன்பு தேவ பிள்ளைகளை, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். என் தேவனே, நீரே இவர்களுக்கு நல்ல அடைக்கலமும் பலனுமாய், ஐயா, அடைக்கலம் இல்லாத அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் நீரே அடைக்கலமும் பலனே இல்லாதவர்களுக்கு அடைக்கலமும் பலனுமாய், ஆபத்து காலத்திலே, சிக்கலான சிரமமான காலங்களிலே அனுகூலமான துணையுமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகள் இன்று எந்த காரியத்திற்காக இறந்து இரவு வேளை ஜெபத்தை கேட்கிறார்களோ, என் தேவனாகிய கர்த்தர் அந்த ஜெபங்களிலே உம்முடைய இரக்கம் இறங்கி வரும்படியாய், உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய், ஒரு தெய்வீக தயவு இவர்களை ஆட்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பூமி நிலை மாறினது போல ஐயா, மலைகள் எல்லாம் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனது போல, ஜலங்கள் எல்லாம் கொந்தளித்து பொங்கி பர்வதங்கள் எல்லாம் அதிர்ந்து போனது போல, குடும்பங்களிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, சொந்த ஜீவிதத்திலே நடக்கிற எத்தனையோ அநியாயங்களுக்கு நடுவிலே என் தெய்வமே நீரே எங்களுக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் பலனுமாயிருக்கிறபடியினால் நாங்கள் பயப்படோம் என்று சொல்லுகிறோம் சுவாமி. நாங்கள் பயப்பட மாட்டோம் சுவாமி, நீரே இருக்கிறவராகவே இருக்கிறபடியினால் என் தெய்வமே நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காக ஓ சேனைகளின் கர்த்தரே நீரே எங்களோடு இருக்கிறவர், யாக்கோபின் தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து நீர் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிற, பாதுகாப்பேன் என்று சொல்லுகிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களோ அமர்ந்திருந்து ஓ இவை எல்லாவற்றையும் செய்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் எங்கள் தகப்பனாயிருக்கிறார். இவைகள் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவன் ஓ எங்களோட இருக்கிறார். அவர் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்கவும் பூமியிலே உயர்ந்திருக்கவும் செய்கிற இந்த சேனைகளின் கர்த்தரே எங்களுடைய அடைக்கலமும் ஓ ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமாயிருக்கிறார் என்று நாங்கள் நம்பி அமர்ந்திருக்கும்படியாய் எங்களுக்கு அந்த ஞானத்தை புத்தியை தாங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து என் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் எல்லா உபத்திரவங்கள், சிக்கல்கள், ஆபத்துகள், குழப்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு மகிமையான மாற்றத்தை, விடுதலையை, சுகத்தை, ஆரோக்கியத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீங்க சொன்ன நல்ல ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஐயா இவர்களுக்கு விரோதமாய் எழும்பின எல்லா சத்துரு கூட்டங்களிலும் இருந்து இவர்களை விடுவித்து ஓ தேவன் வைத்திருக்கிற ஓ மகிமையான சந்தோஷமும் சமாதானமும் ஐயா மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் ஓ லார்ட் இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் உண்டாகும்படியாய் என் தெய்வமே இந்த இரவு வேளையிலே உம்முடைய பிள்ளைகளை உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். நல்ல நித்திரையை கொடுப்பீராக. தூங்குவதற்கும் உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறி ஒரு சுக நித்திரை, சமாதானமான சந்தோஷமான ஓ துயில் உண்டாகட்டும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க, நடத்துங்க சுவாமி. அன்பரும் ஆத்தும ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்ன நடந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் சூழ நின்றாலும் சரி, அமர்ந்திருங்கள், ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். ஓ எங்கள் பாடுகளை எல்லாம் வருத்தப்பட்டு சுமக்கிற பாரங்களை எல்லாம் நாங்கள் வைப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறது என்று நம்புங்கள். எங்கள் கவலைகளை எல்லாம் யார் மீது வைத்து விட வேண்டும், வைத்துவிட முடியும் என்று நம்புங்கள். இந்த தேவனே உங்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆதலினால் நீங்கள் வாழ்ந்து சிறந்து வளர்ந்து உயர்ந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.